ஹாய், நம்ம இப்போ ரொம்ப டேஸ்டியாக ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி சின்ன வெங்காய சாதம் இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, ஒரு நாலு பீஸ் பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இது கூட ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் கடுகு, சீரகம்,
No, no, no.
உளுத்தம் பருப்பு,
The one extension has to be done is there.
கடலைப்பருப்பு,
That's how they had spoken to.
பெருங்காயத்தூள். இப்போ இது கூட ஒரு இருபது சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது கூட மஞ்சள் தூள், உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம் வ வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளி, சின்ன வெங்காயம், இந்த விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இரு இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தொக்கு பதம் வர வரைக்கும் ஒரு லிட்டை கவர் பண்ணி இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது நல்லா தொக்கு பதத்தில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கிற ஒயிட் ரைஸை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஃபைனலாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரொம்ப டேஸ்டியாக சின்ன வெங்காய சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப யம்மியாக சின்ன வெங்காய சாதம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.